வணக்கம் மக்களே, நான் தான் ஒரு மாடித்தோட்டம். நீங்கள் மாடித்தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன விஷயம் தான் பார்க்க போகிறோம். சின்ன விஷயன்றதை கொஞ்சம் எலாபரேட்டாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை பார்க்குற பெரிய மக்கள் வந்து அப்படி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. போகிற ஒவ்வொரு வீடியோக்கு தவறாமல் ஒரு லைக்காவது போட்டிருக்கேன், எனக்கு அது ஒரு கொஞ்சம் ஊக்குவிப்பாக இருக்கும். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நேற்று வந்து நான் பழனிக்கு போயிருந்தேன். அதாவது நான் இதுக்கு முன்னாடி மாலை போட்டிருந்தேன். அதை வந்து நான் நேர்த்தி கடனை கொண்டு போய் செலுத்தினவர்கிட்ட வந்து, அதனால நான் வந்து நேற்று ஃபுல்லாக வந்து பழனி கோயிலில் தான் இருந்தேன். நான் பழனியை நல்லா தரிசித்தேன். தண்டாயுதபாணியை சூப்பராக தரிசி கீழேயும் முடிச்சுட்டு மேலேயும் போய் பார்த்துட்டு நல்லா தரிசனம். அதை முடிச்சு சாயங்காலம் தங்கத்தேர் மூணையும் பார்த்துட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். என்ன விஷயம் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பழனியை பற்றி தான் பார்க்க போகிறோம், வேறு எதுவும் இல்லை. பழனியில் வந்து என்னென்ன தவறுகள், எங்கெங்கே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய நடக்குதுன்றதை நான் கொஞ்சம் சொல்ல போகிறேன். ஆனால் இதுக்கப்புறம் போகிற மக்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து எப்படி போகணுன்றதே அடுத்த அப்படியே கண்டினியூ உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன விஷயம்னா, ச கீழே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் நம்ம திருப்பதியில் வந்து அடைச்சி வைப்பாங்க பார்த்தீங்களா. திருப்பதியாவது கீழேருந்து நடந்து போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா கூட எங்கேயும் அடைக்க மாட்டாங்க. கடைசியில் அவங்க கூண்டில் தான் போய் அடைப்பாங்க. ஆனால் பழனியில் மட்டும் கொஞ்சம் மாறுதல். படிக்கட்டு வழியாக நடந்து போக முடியாது, படிக்கட்டு வழியாக இறங்கி தான் வர முடியும். மெயினான படிக்கட்டில் ஏறி போக முடியாது. யானை பாதை வழியாக தான் போகணும். நடந்து போகும்போது யானை பாதை போகும்போது ஒரு ரெண்டு கூண்டு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கூண்டில் ஒரு ஆயிரம் ஆயிரம் பேரை அடைச்சி வச்சுறாங்க. ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் அடைச்சி வச்சுட்டு விட்றாங்க, கீழேருந்து மேலே அனுப்புகிறாங்க. அப்படி போகும்போது நீங்கள் மேலே போகும்போது அங்கே ஏற்கனவே மக்கள் இருப்பாங்க. அங்கே சாமி தரிசனத்துக்காக ஏற்கனவே மக்கள் இருப்பாங்க. அதில் வந்து பொது தரிசனம்னு ஒன்று இருக்குது. பொது தரிசனம் இருபது ரூபா டோக்கன். மிந்தி பத்து ரூபா டோக்கன் இருந்தது, இப்போ இருபது ரூபா டோக்கன். நூறுரூவா டோக்கன் இருந்தது இரநூறுவா டோக்கன். இப்போ இந்த இரநூறுவா டோக்கனுக்கு எப்படி பார்க்கணும், இரநூறு டோக்கனுக்கு ஒரு மினிமம் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்தில் நீங்கள் சாமி பார்ப்பீங்க. அதுவுமே கோயிலை சுற்றி தான் வரணும். உங்களுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்துக்கு இரநூறுவா டோக்கன் பார்க்கணும். இருபது ரூபா டோக்கன்னா கோயிலே ஒரு நாலு ரவுண்ட் அடிப்பீங்க. நாலு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா அது எப்படி ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு கழிச்சா நீங்கள் சாமி பார்ப்பீங்க. தர்ம தரிசனம்னா சொல்லவே வேணாம். நீங்கள் மொத்த மலையே பத்து ரவுண்டு அடித்தாலும் அன்றைக்கி முழுசாக நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் நீங்கள் அன்றைக்கி நைட்டு எப்படியோ பார்த்துருவீங்க. காலையில் போய் தர்ம தரிசனம் இருந்தீங்கன்னா கோயிலே ஒரு பத்து ரவுண்டு அடிச்சிங்கன்னா நீங்கள் சாமி பார்த்துருவீங்க. இதுதான் ஒன்று. ஆனால் சாமி நல்ல விதமாக சூப்பராக தான் இருக்கார், நல்லா பார்த்துலாம், சூப்பராக பார்த்துட்டு. ஆனால் இந்த கூண்டு போடுறாங்க பார்த்தீங்களா, கூண்டு போடுற மக்கள் கொஞ்சம் வந்து லைனில் நின்னிங்கன்னா நான் சாமியை முந்து கடிச்சு போய் பார்க்கணும், அதெல்லாம் வேணாம். நார்மலாக பாருங்கள், அவர் எப்பயுமே எல்லாருக்குமே நல்லா காட்சி தருவார். இதில் எனக்கு ஒரு விஷயம், என்ன அந்த விஷயம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவோ கொள்ளடிக்கிறீங்க சரிங்களா, கோயிலையும் இவ்வளோவா கொள்ளடிக்கணும்? ஏன் அந்த நூறுரூவா டோக்கன் இரநூறுவா இருந்தது நூறுரூவாயே இருக்கட்டும், இந்த நூறுரூவாயை அடித்து இரநூறுவாயை மாற்றி இன்றைக்கி இரநூறுவா நாளைக்கு ரெண்டாயிரரூவாய் கூட இருக்குது. ஏற்கனவே திருச்செந்தூரில் வந்து ரெண்டாயிரரூவாய்க்கு போட்டிருந்தாங்க. சூரசம்ஹாரத்துக்கு வந்து ரெண்டாயிரரூவா ஒரு டோக்கன் வந்து இப்போ இரநூறுவா பழனிக்கு வந்திருக்கு. அதே மாதிரி கீழே அஞ்சு ரூபாய்க்கு செல்ஃபோனுக்கு வந்து வாங்குறாங்க. சரிங்களா? செல்ஃபோனுக்கு கீழே அஞ்சு ரூபான்னு வாங்குறாங்க. அதுவுமே வந்து ஒரு சின்ன லெவலாக தான் இருக்குது. அவ்வளோ பெரிய பக்தர்கள் கூட்டம் வரும்போது கண்டிப்பான முறையில் பாதுகாக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை. நீங்கள் செல்ஃபோனுக்கு அஞ்சு ரூபா வாங்குறீங்க, செருப்புக்கு வந்து டோக்கன் ஒன்று போட்டிருக்கீங்க. அது ஏன் போட்டிருக்கீங்க, எனக்கு போட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரில. செருப்புக்கு ஒன்றுமே கிடையாது. அது ரோட்டில் கழட்டி போட்டுட்டு அப்படியே போய் சாமி பார்க்கறது, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. போயாச்சு. மேலே வந்து அடித்து பிடிச்சி மேலேயும் போயாச்சு. போய் சாமி பார்க்கும்போது தங்கத்தேர், சரிங்களா? தங்கத்தேர் பார்க்குறதுக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்கத்தாங்க செய்யும். அதில் வந்து அதிகாரிகள் என்ன ஒரு லைன் யூஸ் பண்ணுறாங்கன்னா, உங்களை யார் பார்க்கணுன்னு வர சொல்லலை, மொதல் இங்கேருந்து கிளம்புங்க. தங்கத்தேர் பார்க்குறது நான் நமக்காக தான் நம்ம பார்க்குறோம். அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம என்னமோ தங்கத்தேர் ஏதோ பண்ண போகிறோம்னு நினச்சிக்கிட்டு அதிகாரிகள்லாம் சொல்கிற வார்த்தை இதுதான். இது எனக்கு கண்டன கண்டனத்துக்குரியது. இதை பார்க்குற இந்து முன்னணி, பிஜேபி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஆக்ஷன் எடுத்தால் தான் மட்டும் முடியுமே தவிர மித்த யாரை நம்பிலாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இங்கே வந்து இவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து கோயிலுக்கே போகாதன்னு சொல்லிட்டு இருக்காங்கங்க. கோயிலுக்கு போகாத, வேற எங்கேயே வேணாலும் போ, கோயிலுக்கு போகாதன்றாங்க. இது வந்து எனக்கு மிகவும் வருத்தத்தக்க செயல் தான். இது வந்து தங்கத்தேரை பார்க்க விட மாட்டாங்க மெயின். அப்படியே நம்ம தங்கத்தேர் நிற்கும் போது லத்தி சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த கம்பை ஓங்குறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாதுங்க. கம்பை ஓங்குறாங்க மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவ்வளோ மீறி யாராவது செல்ஃபோனை வச்சு சாமியை வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா செல்ஃபோனை பிடுங்கி உடைக்கிறாங்க. யாருக்குங்க அந்த தைரியம் கொடுத்தது? செல்ஃபோனை பிடுங்கி உடைக்கிற அளவுக்கு அந்த அதிகாரிகளுக்கோ சரி அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு யாருங்க தைரியம் கொடுத்தா? அவங்க செல்லை வாங்கி உடைச்சவங்க சும்மா இருப்பாங்களா? செல்லை வாங்கி உடைக்கிறாங்க, அவங்க பாவம் இல்லையா? அவங்க சொல்லலாம், செல்லை வைக்காதீங்க உள்ளே வைங்கன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தாலும் கீழே அஞ்சு ரூபாய்க்கு டோக்கன் போட்டு தானே மேலே போகிறாங்க. ஒரு மெட்டல் டிடெக்டர் ஒன்று கூட கிடையாது, ஒரு செக்கிங் எதுவுமே கிடையாது. அப்படியே தான் எல்லாரும் மேலே ஏறி போடுறாங்க. அவங்க இஷ்டங்க, விட்டிங்கன்னா அவங்க வாட்டு அமைதியாக சாமி பார்ப்பாங்க. இப்போ யாராவது மூலஸ்தானத்தை யாராவது ஒரு ஆள் ஃபோட்டோ எடுத்தாங்களா? யாரும் எடுக்க மாட்டாங்க. தெரியும், மூலஸ்தானத்தை யாரும் ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் தெரியும், பக்தர்களுக்கும் தெரியும். அவங்க செய்யக்கூடாது இந்த வேலையை, போய் சாமியை கும்பிட்டுட்டு தான் வரணும்னு அவங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப த வந்து தப்புங்க. அது வந்து இது அதிகாரிகளாக இருக்கட்டும், அங்கே வேலை பார்க்குறாங்க, வேலை தான் பார்க்குறாங்க. அவங்க ஒன்றும் கோயில் நிர்வாகம் கிடையாது, அவங்க ஒன்றும் முருகனும் கிடையாது, முருகனே ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. இவங்களுக்கு இந்த தைரியம் கொடுத்தது யார்? அது எனக்கு சுத்தமாக தெரியலை. இதை பார்க்குற மக்களாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இதை படி நீங்கள் வந்து மேற்பார்வை எடுத்து செய்யணும், எடுத்து சொல்லணும். நீங்கள் வந்து நீங்கள் கீழே அஞ்சு ரூபா டோக்கன் வாங்குறீங்களா, அப்பயே கீழே வந்து அந்த கூண்டு மாதிரி அடைக்கிற இடத்துல ஒரு மெட்டல் டிடெக்டரை வச்சு நீங்கள் செக் பண்ணுறது உங்களுக்கு என்ன அவ்வளோங்க பெரிய வேலை? ஒரு அவ்வளோ பெரிய கோயிலுக்கு க்யூவில் வரிசை பார்க்கறதுக்கு ஒரே ஒரு செக்யூரிட்டி தாங்க இருக்காரு. அது அங்கேயும் வந்து அது ஒரு போலீஸ் கிடையாது, செக்யூரிட்டி சர்வீஸில் ஒரே ஒரு ஆள் தான் அந்த கோயிலில் இருக்கிறது லைனில் ஃபுல்லாக வரிசைப்படுத்திக்கிறார். மித்தவங்களாம் என்னங்க பண்ணுறீங்க? கூட்டம் அதிகமாக இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்குன்னா எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் போடுங்க, உள்ள ஃபோர்ஸ் போட்டு பாருங்க. எல்லாம் ஒரு ஓரத்தில் உட்காந்து அங்கேயே உட்காந்து போலீஸ்காரங்களாம் செல்ல நோண்டிட்டு தான் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு சட்டம், நமக்கு ஒரு சட்டமா? சட்டம் எல்லாருக்கும் பொதுவானதானங்க.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கொஞ்சம் கேளுங்க, எடுத்து கேளுங்க. அங்கேயும் நேற்று எடுத்து கேட்டனால தான் ஏதோ சாமி பார்க்க எங்களால் முடிச்சு தங்கத்தேரை பார்த்துட்டு விறுவிறுன்னு கீழே இறங்க முடிஞ்சுச்சு எங்களுக்கு. நான் இந்த இடத்துல இருந்து போலீஸ்காரங்க தப்புல நான் சொல்லலை, சட்டம் எல்லாருக்கும் பொதுவானதான். யாரும் கொண்டு வரதுனா யாருமே கொண்டு வரக்கூடாது. வாக்கி டாக்கி வச்சு நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்து லைன் படுத்தி நீங்கள் கொண்டு போகணும்னா அதைத்தான் நீங்கள் செய்யணும். நீங்களும் செய்வீங்க, அடுத்தவங்களும் வந்து செக்யூரிட்டி வந்து செல்லப்படிங்க உடைக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய தப்பு. ஒரு கோயில்னு சொல்லி போயிட்டா பக்தி மயமாக போகிறத எல்லாரும் போகிறாங்க. பக்தி மயமாக போகிறவங்கள பிடிச்சி வேட்டியை பிடிச்சி அடிக்கிறதும் கம்பி கம்பெடுத்து ஓங்குறதும் யாருங்க தைரியம் கொடுத்தா? அவன் மாலை போட்டிருக்க ஒரே காரணத்துக்காக தான் அவன் அமைதியாக போகிறான். வேற எதுவுமே செய்கிற கோயிலில் வந்து சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அமைதியாக போகிறான். ஏன் அவன் வந்து மலை ஏறினதுக்கப்புறம் கீழே இறங்கி வாங்க, அவன் யாருன்றதை அவன் காட்ட நீங்கள் சும்மா இருப்பீங்களாங்க நீங்கள்? இதெல்லாம் வந்து என் மனத்தோட ஆதங்கத்தில் தான் பேசுகிறது எல்லாமே. நேற்று வந்து நான் பார்க்குற ஆதங்கத்தில் தான் இதெல்லாம் சொல்கிறது. ஏன்னா இதை நான் அப்போ பண்ண வேணாம், இந்த வீடியோ பண்ண வேணாம், அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதை பார்க்க பார்க்க எனக்கு கோவம் தான் வருது. அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொருத்தவங்க பார்த்துட்டு சொல்கிற மாதிரி கோவம் தான் வருது. ஏன்னா எல்லாரும் வந்து சாமியை பார்க்க தான் போகிறாங்க, யாரும் வந்து சாமியை தூக்கிட்டுலாம் போக போகிறது கிடையாது. அவர் அங்கே இருக்கார், என்னோட மனநிறைவுக்கு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன இந்த பார்க்குறதையும் பார்க்கக்கூடாதுன்னா எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. இதை பார்க்குற மக்கள் தயவு செஞ்சு எடுத்து என்னன்னு கேளுங்க. ஏன்னா மக்கள் தான் கேட்கணும், மக்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா அதிகாரம் நம்ம பண்ணோம்னா இங்கே ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஏற்கனவே இந்த ஒரு வீடியோ, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் பார்க்குற இடத்துல நானும் யூடியூப்ல அடுத்தடுத்த வீடியோ பார்க்குறேன். அந்த வீடியோவில் வந்து ஒவ்வொருத்தவங்க போடுறத பார்க்கும்போது ரொம்ப பாவமாக தான் இருக்குது, பரிதாபமாக தான் இருக்குது. இன்னும் தூத்துக்குடியில் வந்து தண்ணி வந்து குறையலைன்னு சொல்லும் போது கேட்கும் போது ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. தூத்துக்குடியிலையும் சரி, திருநெல்வேலியில் ஒரு சில ஏரியாவில் தண்ணி குறையல, வீடு இன்னும் இடிஞ்சு உழுதுன்னு கேட்கும் போது ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. அப்போ நியூஸ் சேனலில் பார்க்கும்போது நியூஸ் சேனலில் தான் காட்டுறதே இல்லையே. இப்போ நான் இதை எடுத்து இந்த வீடியோ வாயில் நான் சொல்லலைன்னா யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. இங்கேருந்து பழனிக்கு போகிற மக்கள் இங்கேருந்து போவாங்க, நடந்து பாத யாத்திரை நடந்து போவாங்க. மனசில் முருகனை வேண்டிக்கிட்டு இங்கேருந்து நடந்து போகிறாங்க. நடந்து போகிறவங்களுக்கு அங்கே போனால் ஒரு பெரிய ஏமாற்றம்னு இருந்துச்சுன்னா எப்படிங்க? இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய தப்பு. இந்த தப்பை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்து முன்னணியும் பிஜேபி எடுத்து கேட்டால் மட்டும்தான் முடியும். மிச்சம் எந்த கட்சிக்காரங்க யாரும் கேட்கவும் மாட்டாங்க, அதிகாரிகள் யாரும் கேட்கவும் மாட்டாங்க. தயவு செஞ்சு அவங்கள நான் வேண்டி விரும்பி கேட்கறது என்னன்னா, நீங்கள் கொஞ்சம் முன்னெடுத்து வந்து கேளுங்க. நம்ம மக்கள் தவறு பண்ணியிருப்பாங்க, தவறை தவறுதாவே விட்டுருங்க, தவறு பண்ணதை த மன்னிச்சு விட்டுருங்க, முன்னு மன்னிச்சு விட்டு நீங்கள் கொஞ்சம் எடுத்து கேளுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ வாயில உங்களை நான் கேட்டுக்கிறேன், எடுத்து கேளுங்க. கொஞ்சம் மேலே வந்து பக்தர்களுக்கு வந்து கொஞ்சம் வழிவகை செஞ்சு கொடுங்க. ஆனால் மேலே வந்து எப்படி சொல்கிறதுனா, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. அங்கே அங்கே கை கால் கழுவுற தண்ணியோ, மேலே மலையில் ஏறும் போது குடி தண்ணியோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது மேலே. இங்கேருந்து ஏறுற மக்கள் தயவு செஞ்சு ஒரு ரெண்டு பாட்டில் மூணு பாட்டில் சேர்த்து எடுத்துகிட்டு போங்க. மேலே போனால் ஒரு சில இடத்துல தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நல்லா இருப்போம். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.